அத்திப்பழம் தினமும் எடுத்துக்கொள்வதன் மூலமாக இதில் வந்து பொட்டாசியத்தோட உள்ளடக்கம் இரத்த அழுத்தம் அளவை வந்து குறைக்கவும் இதய நோய் அபாயத்தை குறைக்கவும் அதுக்கு உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. அத்திப்பழத்தில் அலர்ச்சேர்மத்தின் சரணங்கள் காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து உடல் குண்டாவதை குறைக்கவும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தவும் நமக்கு உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அத்திப்பழத்தில் இருக்கக்கூடிய கால்சியம் மற்றும் மெக்னீசியம் எலும்புகளை வலுப்படுத்தவும் நமக்கு வந்து இந்த எலும்பு தேய்மான பிரச்சனைகள் அதெல்லாம் வந்து குறைக்கவும் ரொம்ப பயன்படுது. அதுக்கப்புறம் அத்திப்பழம் வந்து குறைந்த கிளைசடிக் அடியை வந்து கொண்டிருக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இரத்த சர்க்கரை அளவை இன்சுலேட்டரின் உடல் திறனை மேம்படுத்தவும் உதவும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. தினசரி, அதாவது எவ்வளோ நம்ம அத்திப்பழத்தை எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினசரி இரண்டு பழங்களை சாப்பிட்டால் உடலில் இரத்த உற்பத்தி அதிகரிக்கும். உடல் பார்த்திங்கன்னா வளர்ச்சி அடைவதன் அதுலேயும் பார்த்திங்கன்னா பாதுகாக்கும். அதே சமயம் ரொம்ப பருமனாகாமல் பாதுகாத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மலச்சிக்கல் வந்து நீக்க உணவுக்கு பிறகு சிறிதளவு அத்திப்பழத்தை சாப்பிடலாம். அதுக்கப்புறம் நாள்பட்ட மலச்சிக்கலை குணமாக்க ஐந்து பழங்களை இரவில் நம்ம சாப்பிட்டு வரலாம். அது உதிர்ந்த பழமாக இருந்தால் நம்ம டெய்லி வந்து அதை சாப்பிடலாம். அதுக்கப்புறம் போதை பழக்கம் மற்றும் இரத வியாதிகளால் ஏற்படும் ஏற்படக்கூடிய கல்லீரல் பிரச்சனைகளை குணமாக்க நம்ம வந்து ஒரு வாரம் வரை வினிகரில் அதை ஊற வச்சு அப்படி சாப்பிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சிறுநீர் பைப்புண், சிறுநீர் பையில வந்து கல் தோன்றுதல், ஆஸ்துமா, வலிப்பு நோய், இது மாதிரி எக்கச்சக்கமான நோய்கள் வந்து இன்னும் சொல்ல போனால் இது போன்ற உடல் சோர்வு, அலைச்சல், அசதி இதெல்லாம் தடுக்கணும் அப்படின்னா அத்திப்பழம் உங்களுக்கு வந்து பலன் தரும். அத்திப்பழத்தில் அதோட சாறு எடுத்து அது உள்ள பார்த்தீங்கன்னா தேன் கலந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா அதில் வந்து மூல நோய் குணமாகும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஒரு நல்ல மருந்தாகவும் மூல நோய்க்கு இது வந்து இருக்கும். இலைகளை, அதாவது அத்திப்பழத்தினுடைய இலைகளை உணர வைத்து அதை வந்து பவுட்ரு மாதிரி எடுத்துக்கோங்க. இதை வந்து தேனில் வந்து கலந்து சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் பித்தம், பித்தத்தால் நோய்கள் வரக்கூடிய இதெல்லாம் வந்து குணமாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடலில் வந்து எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, வாய்ப்புண், ஈறுகளில் வந்து பார்த்திங்கன்னா சீர்பிடித்தல் போன்ற நோய்களை குணமாக்க இலைகளை தண்ணீரில் கொதிக்க வைத்து வாய் கொப்பளிச்சு பார்த்தீங்க அப்படின்னா சரியாகிடும் அப்படிங்கிறாங்க. இதனால் வந்து வாய் துர்நாற்றம் போவதுடன் வாய் புண், வீக்கம் இதெல்லாம் வந்து குணமாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அத்திப்பழத்தை எப்படிலாம் சாப்பிட்லாம்? ஸோ அத்திப்பழத்தை அதை கழுவி அப்படியே சாப்பிடுங்க. அதை வெட்டி வேறு பழங்களோட சேர்த்து அதை ஷேரிட்டாகவும் நம்ம சாப்பிட்லாம். உலர்ந்த அத்திப்பழம் வந்து ஒரு பிரபலமான உணவு. இதை வந்து நம்ம அப்படியே உண்ணலாம். சுவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம எது கூட வேணாலும் வந்து சேர்த்து சாப்பிடலாம். அத்திப்பழத்தை தினமும் சாப்பிட ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தினம்தோறும் மறக்காமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.